சின்னம்மான்றாங்க பார்த்தீங்களா, அவங்க பேச்சு எடுத்தாலே நமக்கு டென்ஷன் தான் ஆகுது.
அவருக்கு தான் நாங்கள் எல்லாமே ஓட்டு போடுவோம். ஆனால் இவங்களுக்கு நாங்கள் போடுற மாதிரிலாம் இல்லை.
சரியான தலை இல்லை, அதனால ADMK.
எனக்கு கூட ஒரு சிங்கக்காரன் என் கூட தான் இருப்பான். அதனால அவன் அவனுக்கு வந்து அரசியலை விட்டுற முடியுமா?
அம்மா போயிட்ட அப்புறம் தான் இந்த சின்னம்மான்ற வார்த்தையே வருது.
OPS தான் தற்போதைய tamilnadu ஓட முதலமைச்சராக இருக்கார் இல்லையா? அடுத்த நாலரை வருஷத்துக்கு தாக்கு பிடிப்பார்னு நினைக்கிறீங்களா?
ஆ, ஓடும். மத்திய அரசு மூலியமா நடக்கும்.
எனக்கு தெரிஞ்சு O.paneerselvam ஐயா வந்து அவர் வந்து அனுபவம் இருக்குது. ஏற்கனவே ஒரு ரெண்டு முறை மூணு முறையே அவர் வந்து முதல்வராக வந்து இருந்திருக்காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட மறைவுக்கு பிறகு கட்சியோட நிலைமை எந்த அளவுக்கு நீங்க நினைக்கிறீங்க, எப்படி இருக்கு?
போன காலம் போனது தான், அழுதாலும் திரும்பி வராது.
எதிர்காலத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போ
இதுதான் எதிர்காலம், நான் சொன்னது தான்.
திரும்பி வராது சரின்னு நிலைமை எந்த அளவுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் கேம்லிங்.
கண்டிப்பாக தொடரும்.
ஆட்சி தொடரணும். அவர் இருந்தால் பரவாயில்ல, அடுத்த ஆள் வந்தால் சந்தேகம் தான்.
தொடர்ந்தா தொடரும்.
வேணாங்க, தொடராது. அம்மா இல்லாத பிறகு அப்போ தானே ஆச்சு, ஒன்றுமே இல்லையா? அவங்களே போயிட்டு பிறகு அப்போ தானே ஆகுது, ஒன்றுமே இல்லை.
அவரை தான் ஜி கேட்கணும்.
என்னங்க அவரை கேட்டா எப்படிங்க? நீங்க மக்கள் நம்ம தாங்க தேர்ந்தெடுத்தது ADMK இந்த வாட்டி.
வாய்ப்புகள் கம்மியாக தான் ஜி இருக்கு.
அது தெரில, டவுட்டு தான். அம்மா அளவுக்கு நடத்து வரா தெரில.
அது கஷ்டம் தான் தொடர்றதுக்கு. ஆமாம், த சரியான தலை இல்லை, எல்லாம் குழப்பமாக தான் இருக்குது. அதனால் ADMK.
அந்த அம்மா மாதிரி வந்து அந்த அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு இது இல்லை, ஆக்டிவானவர் இல்லை. ஆமாம், அந்த அம்மா வந்து ஒரு நல்ல இதாக இருந்தவங்க, ஒர்க் பண்ணுறதுலையும் சரி, மற்றவங்க வந்து இந்த கவர்மெண்ட் இப்போ இந்த மரம் விழுந்ததெல்லாம் வந்து அவங்க இருந்திருந்தாங்கன்னா கடற்கடன்னு வேலை முடிஞ்சிருக்கும். ஆமாம், இவர் வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாருன்னு கூட தெரியல.
AIADMK அரசு வர வந்து என் நாலு வருஷத்துக்கு அவங்க தான் நடத்துவாங்க, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
மக்கள் கையில தான் இருக்குது எது வந்தாலும். எங்களுக்கு என்ன, என் அம்மாவே இல்லைம்போது அப்புறமா எப்படி அதெல்லாம்?
நான் நல்லபடியாக செஞ்சிருந்தா தொடரும், மக்களுக்கு நல்லது செஞ்சா.
இந்த ரெண்டு வார நிலைமை பார்த்த வரைக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ பரவாயில்ல. அதான் புயல்லாம் வந்ததுல அப்போ வந்து மக்களை சந்திச்சு அவங்களுக்கெல்லாம் நன்மைலாம் செஞ்சுருக்காங்க. பரவாயில்ல, இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லதாக செஞ்சால் ஓகே. ஆமாம்,
வேற கட்சிக்காரர் தான் வருவாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்துலேயே எல்லாம் மக்கள் தவிச்சு போகுதே.
டவுட்டு தான் அது இருக்கிறது. ஆமாம், அம்மா மாதிரி வராது ஆட்சி. அவங்க செஞ்ச மாதிரி அவங்க பண்ண மாதிரிலாம் ஆட்சி வர்றது கஷ்டம்.
ஆ, தொடரும்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆ நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
இந்த இரண்டு வாரத்தில் அவரோட நிர்வாகம் எந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஓரளவு தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் அனுபவம் இருக்கிறதுனால ஓரளவு நடத்துவார், எங்கள் திறமை இருக்குது அவருக்கு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
பன்னீர்செல்வமா வராது வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அம்மா இருந்த மாதிரி இப்போ இவர் வந்து செய்ய மாட்டார், கண்டிப்பாக செய்யவே மாட்டார்.
அடுத்து நடக்க போகிற தேர்தல்கள் எல்லாம் வந்து அதிமுகவோட வெற்றி சதவீதம் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க?
ஒன்று சொல்லட்டுங்களா? ஓப்பன் டால் சொல்லிட்டா எவனுமே இனிமேல் வர அந்த மாதிரி வர முடியாது.
மக்களுக்காக ஏதாவது நிறைய நன்மைகள் செஞ்சாங்கன்னா, அம்மா மாதிரி இவங்களும் இவரும் ஏதாவது நன்மை செஞ்சாருன்னா இவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்குது ஜெயிக்கிறதுக்கு.
வெற்றி செல்வம்னா இப்போ இருக்குது ரெட்டலைன்னா அந்த ரெட்டலைக்கு மோஸ்ட் இருக்குது.
ஓட்டு விழுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து நான்
அவர் இருந்தால் தான், ஓபி இருந்தால் தான்.
அப்போ வேறு எது கட்சின்னா அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். எது திமுகவும் மற்றவங்களுக்கு தான் வாய்ப்பு.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து sasikala தான் வந்து முதலமைச்சராக வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
அதெல்லாம் அது வந்து முதல்ல எம்ஜிஆர் இருந்தார், அப்புறம் Jayalalitha. இப்போ இவங்க ரெண்டு பேர் போனதுக்கப்புறம் அந்த கட்சி அதுக்கு மாரி அது யாரும் ஓட்டு போகிற மாதிரி ஐடியா இல்லை.
தொடர வானவே வானா அவங்களுக்கு. எங்கள் அம்மா என்றைக்கு போனாங்களோ அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்க வந்து செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது யாருமே. இப்போ இப்போ இருக்கிறது வந்து அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் தான் செய்ய முடியாது. இந்த அந்த அடுத்த ஆட்சி வந்தால் கூட அவருக்கு தான் நாங்கள் எல்லாமே ஓட்டு போடுவோம். ஆனால் இவங்களுக்கு நாங்கள் போடுற மாரிலாம் இல்லை.
ஏற்றுக்க மாட்டோம். நாங்கள் வந்து நாங்களாம் பழைய கட்சிக்கார். எம்ஜிஆர் எம்ஜிஆர் அடுத்தது அம்மையார் தான், Jayalalitha தான், வேறு நம்ம
கண்டிப்பாக இவர் தான் நல்லாயிருக்கும். O.paneerselvam தான் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் tamilnadu.
அந்த சின்ன மகன் எங்களுக்கு கலெக்ஷன் கிடையாது, எங்கள் அம்மாவோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஸோ அப்போ வந்துட்டு OPS இருந்தாருன்னா வந்துட்டு கட்சி
அவரே இருக்கட்டும் முதலமைச்சரா. அம்மா அன்னைக்கே நியமனம் பண்ணாங்கல்ல அவரை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே, அவரே இருக்கட்டும். ஆ இவங்கெல்லாம் வந்தால் நாங்களாம் வேலை செய்ய மாட்டோம் சார். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து AIADMK வுக்கு ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் கட்சிக்கு போக மாட்டோம். அதுதான் அம்மாவோட முடிஞ்சு போச்சுங்க.
முப்பது வருஷமா கூட இருந்திருக்காங்கல்ல அம்மா.
அவங்க இருந்தாங்கன்னா அவங்க சிநேகிதக்காரு. இப்போ எனக்கு கூட ஒரு சிநேகிதக்காரன் என் கூட தான் இருப்பான். அதனால அவன் அவனுக்கு வந்து அரசியலை விட்டுற முடியுமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆ வேற
என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வரக்கூடாது, sasikala வரக்கூடாது. ஆமாம், கொஞ்சம் அளவு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இவங்க போயிட்டு பிறகு அம்மா போயிட்டு பிறகு என்ன ஆகுது? உண்மையே இல்லையா?
Jayalalithaa வுக்கு எம்ஜிஆருக்காக தான் ADMK. Jayalalitha போனோடனே ADMK முடிஞ்சது.
அது கண்டிப்பாக வரக்கூடாது, வரக்கூடாது. ஏன்னா அவங்க இறந்து மூணாவது நாள் அவங்க பொதுச் செயலர் ஆக்கணும், சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுறாங்க. அது வந்து ஏற்றுக்க முடியாது யாராலையும். இல்லை, அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓபி தான் போட்டு போயிருக்காங்க. தற் தற்காலிகமாக அவர் தான் இருக்கிறாரு. அவரே நல்லது பண்ணி அவங்க கட்சியார் நல்லபடியாக எடுத்துகிட்டு போனாருன்னா அவரே வரலாம். ஓகே, அதுதான்.
இதை முன்னாடி உள்ளது பார்த்தீங்கன்னா ஆளுமை, பேச்சுத்திறன், அதாவது அரசியல் பலம், மக்கள் பலம், மக்கள் செல்வாக்கு அதெல்லாம் இருக்க மாதிரி இதுக்கு முன்னாடி வந்த தலைவர் முதலமைச்சர்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தேர்ந்தெடுக்க போகிற பொதுச் செயலாளருக்கு எதுவும் இருக்க மாதிரி தெரியல. அவங்க வந்து ஒரு புதுமுகமாக இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் வந்து ஒரு பிரபலமாகாத ஒரு நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
சுனாமி வந்துச்சு, இத்தனை தேதியே வரும்னு கரெக்டாக சொன்னாங்க. வந்துச்சு, இருங்க இருங்க, வந்துச்சு, புயல் வேகம் போச்சு. அடுத்த ஒரு புயல் வரும்னு சொன்னாங்க, மையம் முடிச்சு நான் வரல. அது மாதிரி நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் அது குழப்பத்தில் தான் இருக்குது. இவர் தான் வருவார், OPS வருவார்லாம் சொல்ல முடியாது. தலைமைக்கு யார் வருவாங்களோ அது சரியான முறையில் கரெக்டாக வந்துடுவாங்க.
அவருக்கு அடுத்தபடியாக மூத்த தலைவர்கள் யாரோ அது வந்தா பரவாயில்ல. ஆமாம், அவங்கள தவிர்த்து
அவங்க வர முடியாது.
திடீர்னு இப்போ அம்மா போனோடனே இப்போ சின்னம்மான்னு சொல்கிறது எங்களால் ஏற்றுக்க முடியல. அது எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியல. அது சொல்லலாம், சசிகலாமான்னு சொல்லலாம். chinnamma சின்னம்மான்றது அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த வார்த்தை வரல. அம்மா போயிட்ட அப்புறம் தான் இந்த சின்னம்மான்ற வார்த்தையே வருது. அதனால எங்களால் ஏற்றுக்க முடியல. அது
அது தேவையில்லாத பட்டம் தான் சின்னம்மாங்கிறது. அம்மான்னு அவங்க தான் தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக அவங்க அம்மா தான். இவங்க சின்னம்மாங்கிறது ரொம்ப டூ மச்சாக தான் தெரியுது என் பார்வைக்கு.
சின்னம்மான்றாங்க பார்த்தீங்களா, அவங்க பேச்சு எடுத்தாலே நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. chinnamma ஆகுது, கிண்ணம்மா ஆகுது. அவங்களாம் இந்த இப்போ ஆட்சியில் உட்காரதுக்கு தகுதியே கிடையாது, கொஞ்சம் கூட தகுதி கிடையாது.